ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். என்னோடய வீடியோவை யாருமே டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ண முடியாத மாதிரி லாக் பண்ணி வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய யூடியூப்பில் உங்களுடைய வீடியோக்கள் ஓன் வீடியோ நீங்கள் அப்லோடு பண்ணிட்டீங்கனாலே அது லாக் ஆயிருச்சு. உங்களுடைய வீடியோ யாருமே டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ண முடியாது, ஓகேங்களா? அப்படி ஒரு வேளை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் காப்பிரைட் கிளைம் கொடுக்கலாம், அப்படி இல்லாட்டி அந்த சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுக்கலாம். அந்த ரெண்டு ஆப்ஷனுமே யூடியூபே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என் வீடியோ நீங்கள் டவுன்லோடு பண்ணி போட்டிங்கன்னா நான் சும்மா விட்ருவேண்ணா? இல்லை உங்கள் வீடியோ டவுன்லோடு பண்ணி, ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். உங்கள் சேனல் டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டேஷ்போர்டு எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாதுன்னெலாம் சொல்லாதீங்க, நம்ம சேனலில் அதற்கான வீடியோலாம் போட்டிருக்கோம். டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு கார்னரில் ஆறாவது ஆப்ஷனாக சீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதாவது காப்பிரைட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் உங்கள் சேனல்லையே. அதை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சேனலோட வீடியோவை யார் யாரெல்லாம் டவுன்லோடு பண்ணி போட்டிருக்காங்களோ அவங்களோட மெயில் ஐடி, அவங்களோட சேனல் நேமு, அவங்க எந்த வீடியோ டவுன்லோடு பண்ணி போட்டிருக்காங்க, உங்கள் டவுன்லோடு பண்ணி எத்தனை செகண்ட் உங்கள் வீடியோவை பயன்படுத்தியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். அவங்கள கான்டாக்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வரும். அதில் எப்படி கம்யூனிட்டி ஸ்ட்ரைக், சாரி காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட் கிளைமோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் முடிவை பொறுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைக்கு கொடுத்தீங்கன்னா வீடியோவும் டெலீட் ஆயிரும், அவங்க சேனலுக்கும் ஸ்ட்ரைக் வந்துடும். ஒருவேளை சேனலே டெலீட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல இல்லை. அவங்களோட ரெவன்யூ எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காப்பிரைட் கிளைம் கொடுக்கலாம், ஓகேங்களா? காப்பிரைட் கிளைம் கொடுக்குறது எப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுக்குறது எப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி. கேட்ட கேள்வி ஆனால் சூப்பரான கேள்வி.